வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் சின்னதுன்னு நினைச்சு தவிர்க்க கூடாது. ஏன்னா அடுத்த வாய்ப்பு நமக்காக இல்லாம கூட இருக்கலாம். வணக்கம் அண்ட் welcome to Kadhai Chaaral. வாங்க கதையை கேட்போம். ஒரு அழகான இளைஞன் விவசாயி ஒருத்தரோட மகளை திருமணம் செய்ய ஆசைப்பட்டான். விவசாயி கிட்ட போய் கல்யாணம் பண்ண விரும்பி அவங்கிட்ட போய் அனுமதி கேட்டான். அதுக்கு அந்த விவசாயி அந்த இளைஞனை பார்த்து சொன்னாங்க, இளைஞனே, நீ என்னோட மகளை கல்யாணம் பண்ண விரும்பினா நான் வளர்க்கக்கூடிய மூணு காளை மாடுகளை அவிழ்த்து விடுவேன். அதுல ஏதாவது ஒரு மாட்டோட வாலை நீ தொட்டா போதும், என்னோட மகளை உனக்கு கல்யாணம் பண்ண நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவனும் அதுக்கு சம்மதிச்சான். மாடுகளை அடைச்சு வச்சிருந்த தொழுவத்தோட கதவுகளை விவசாயி திறந்தான். முதல்ல ஒரு மாடு வந்துச்சு. அதனோட தோற்றம் ரொம்ப முரட்டுத்தனமா இருந்துச்சு. அந்த மாடு ரொம்ப சீரியபடி பாஞ்சு வந்துச்சு. அதை பார்த்த அந்த இளைஞன் அந்த மாட்டோட வாலை பிடிக்க தயங்கி அந்த மாட்டை விட்டுட்டு அடுத்த மாட்டை பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சான். கொஞ்ச நேரத்துல அதை விட பெரிய மாடு வெளியே ஓடி வந்துச்சு. அந்த மாட்டை பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. அவனை முட்டி மோதி கொல்லதுக்காக ரொம்ப வேகமா ஓடி வந்துச்சு அந்த மாடு. இளைஞன் ரொம்ப பயந்து இதுவும் வேண்டாம் அப்படின்னு விட்டான். மூணாவது மாடை பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணி வேகமா ஓடி ஒரு பாதுகாப்பான இடத்துல வந்து நின்னான். வேகமா ஓடி வந்த மாடு வேலிக்கு வெளியே ஓடி போச்சு. மூணாவது முறையா கதவு திறக்கும் போச்சுல அப்ப வெளியே வந்த மாட்டை பார்த்து இளைஞன் முகத்துல ஒரு புன் சிரிப்பு இருந்துச்சு. அவன் வாழ்க்கையில பார்த்ததுல இந்த மாடு தான் ரொம்ப பலவீனமான மாடு. பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமா ஓடக்கூட முடியாம ஓடி வந்துச்சு. இளைஞன் இந்த மாட்டை விடக்கூடாதுன்னு நினைச்சான். இதை தான் நான் பிடிக்கணும் அப்படின்னு தீர்மானிச்சு அந்த மாட்டோட வாலத்தோட தயாரா இருந்தான். மாட்டுக்கு பக்கத்துல வந்ததும் ஒரு தாவு தாவி மாட்டோட வாலத்தோட போனான். ஆனா அவன் அதிர்ச்சி அடைஞ்சான். ஆமா, அந்த மாட்டுக்கு வாலே இல்லை. இது போலதான் நம்மளோட வாழ்க்கையிலையும் பல வாய்ப்புகள் நமக்கு வருது. ஆனா சில வாய்ப்புகள் எளிதா இருக்கும், சில வாய்ப்புகள் கடினமா இருக்கும்.